தீயா அட ஏ ஏ ஓ.
பாருங்க, சாப்பிட்டுட்டேன். வந்து எப்படி துடைக்கிறேன் பாருங்க. ம் ம்
பார்த்துருக்கேன். ஏர்டெல் இருபது டி டுவெண்ட்டியா?
ஜாக்கு, ஜாக்கி, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, அம்மாட்ட வா. இங்கே இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
பங்குனி தான் ஆதி பிரம்மோற்சவம். பங்குனி உற்சவம் தான் சத்தியலோகத்திலேயே நடந்த உற்சவம்.
பார்த்தீங்களா, நல்ல பையன்.
அதுதான் இக்ஷ்வாகுக்கா அவன் நடத்துறது அதைத்தான்
என்னடா சாப்பிட்டியா? தயிர் சோறு சாப்பிட்டியா? சாப்பிட்டியா?
ஆதி பிரம்மோற்சவம்.
ஆ
இது ரோகிணியில தொடங்கி உத்தரத்துல முடியும்.
ரோசுதான் ரேஷன் கடைக்கு
உன்னேதான். ம் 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 அது
ரோகிணியில உற்சவம்.
நாளைக்கு வைப்போம்.
யாரு? ரோசி எங்க? ரோசி எங்க?
நேரம் கிடைக்கணும்.
ரோசியை பாரு, ஹார்ட் போட்டு வச்சுருக்கா உனக்காண்டி. இங்கே பாரு, ரோசியை பாரு, ரோசியை பாரு.
நடைய பார்த்துட்டு அப்படியே போனோம்.
ரோசி ஹார்ட் போட்டிருக்க அழகா.
பன்னெண்டு மணி இருப்பாங்க பார்க்கணும்.
ஐ ஹார்ட் தெரியுது. அங்கே அங்கே அங்கே. ம் இங்கே பாரு, அங்கே பாரு, ரோசியை பாரு. ஏ ரோசியை பாருடியே. இங்கே பாரு, ரோசி பாரு, ரோசி பாரு, ரோசி பாரு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. இந்த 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 அங்கே பாரு. சமத்து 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 சமத்து.
நீங்கள் கெட்ட பையனும் படத்தானே
யார் படம்?
யார் படம்
ம் ரோசி நீ வா,
கேட்டேன்.
நீ வா.